கடகராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டை கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க. ஏன்னா கடந்த 2.5 வருடமாக பார்த்தீங்கன்னா வந்து அஷ்டமத்து சனியால் கடகராசிக்காரங்க ரொம்பவே சிரமப்பட்டு வாழ்க்கையில் நொந்து போய் இப்போ வந்திருக்கிறீங்க. ஏன்னா பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, இந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் கடன் கொஞ்சம் அதிகமாகவே கடந்த காலகட்டங்களில் இருக்குது. இது எல்லாமே நினச்சி பார்க்கும்போது ஏன்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற நிலைமையில தான் கடகராசிக்காரங்க இப்போ இருக்க சூழ்நிலையில் இருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்களிலிருந்து கடகராசிக்காரங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை வந்து ஒன்றாக இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது. இதை நாம் சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் வந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா சனி பகவானுடைய பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாகவே குறைஞ்சிருச்சு. இப்போ இருக்கக்கூடிய அஷ்டமத்து சனி பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்கிட்ட போயிருச்சு. அங்கே போய் என்ன பாடுபடுத்த போகுதோ அது நீ வரக்கூடிய நாட்களை பொறுத்து பார்த்தா தான் தெரியும். கடகராசிக்காரங்க எப்படியோ நம்ம தப்பிச்சா போதும் அப்படிங்கிற நிலைமையில தான் இப்போ இருக்க சூழ்நிலையில் இருக்காங்க. கடகராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கடந்த 2-3 வருடமாகவே பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வந்திருக்கும். கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க.
மற்ற ராசிக்காரங்களை மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க. உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுருக்கிறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இது பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போய் அங்கே போய் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இது பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கடகராசிக்கு வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களுக்கு நிச்சயமாக இருக்க போகுது. இனி பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் சரியாக ஒரு வேலை கிடச்சிருக்காது, இல்லைனா வேலையை விட்டுருப்பீங்க. நீங்கள் நினச்ச ஒரு வேலை கிடச்சிருக்காது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, அந்த வேலைங்கிறது ஒரு 2 மார்க் பத்தல, 1 மார்க் பத்தல, இந்த மாதிரி ஏதோ ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. இனி தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த கம்பெனியில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும் போது அதை பார்க்கும்போது ரொம்பவே மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியால் வந்து கடகராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு காரணத்தால் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். வயதும் பார்த்தீங்கன்னா 32, 35, 38 வயது வரைக்குமே கடகராசியில் கூடிய ஆண்களுக்கு திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை. ஆனால் பெண்களுக்கு ஏதோ ஒரு வழியில் வந்து திருமண நிலை அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் இது குறிப்பாக ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஆனால் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையிலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சமூகம் நம்மளை எந்த மாதிரி ஏதாவது தப்பாக சொல்லுவாங்களா, சொந்தக்காரங்க தப்பாக நினைப்பாங்களா, இல்லை கூட இருக்கிறவங்க எதை நினச்சிக்குவாங்களா, இன்னி போய் அவங்களுக்கு எதுக்கு வந்து இரண்டாவது மேரேஜ் அப்படின்னு சொல்லிடுவாங்களா அப்படின்னு ஒரே காரணத்துக்காக நிறைய பேர் திங்க் பண்ணுறீங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அதனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது, போகாத கோயில் இருக்காது, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இருக்காது. என்னடா நம்மளுக்கு மட்டும் பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் அதுக்கப்புறம் ராகு பயிற்சியும் இருக்கிறதுனால உங்கள் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் காதலில் அதிகமாக தோல்வியை அடையக்கூடிய ராசினா அது பெரும்பாலும் கடகராசிக்காரங்க தான். தங்களுடைய காதலை வெளிப்படுத்துவாங்க, ஆனால் அந்த காதல் வந்து ஓகே ஆகாது. அதுக்கப்புறம் வந்து காதலிப்பாங்க, ஒரு 2-3 வருஷம் காதலிப்பாங்க, வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கடகராசிக்காரங்க தங்களுடைய காதல் வாழ்க்கையில் அதிகமாகவே சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பெற்றோரோட சம்மதத்தோடனே உங்களுக்கு திருமணம் செய்து வைப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது நல்ல நல்ல மாற்றங்களாக உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முதலே உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றாவது நபர். அந்த மூன்றாவது நபர் மட்டும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் தலையிடாமல் பார்த்துக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாரையுமே நம்பி எதையுமே வெளியே ஒரு பண விஷயமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதையுமே ஓப்பனாக யார்ட்டையுமே சொல்லாதீங்க. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் கடகராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே தூக்கங்கிறதே வரும். ஏன்னா உங்கள் கைக்கு பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் பார்ப்பீங்க. அதை வச்சு நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் என்றைக்குமே வந்து மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அதுவும் நீங்கள் தான். முடிஞ்ச அளவுக்கு வரக்கூடிய நாட்களில் பணத்தை சேமித்து பழகுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தி ஆயிரும். இப்போ நீங்கள் ஒரு கடகராசி பாருங்களுக்கு பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கடந்த 2-3 வருஷமாக பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு இருந்திருக்காது. கண்டிப்பாக கடன் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் இன்னும் ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில் மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா இந்த ஆண்டு 2025 முடிஞ்சு 2026க்குள்ள நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது அஷ்டமத்து சனியால். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது.
வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் உங்களுக்கு மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ வரக்கூடிய நாட்களில் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடகராசிக்காரங்க கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா அதிகமாக கோவப்படக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் கடகராசிக்காரங்க தான். டக்கு டக்குன்னு அந்த எரிஞ்சு விழுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அது வந்து முழுக்க முழுக்க அது கடகராசிக்கு மட்டும்தான் பொருந்தும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு அசுர வளர்ச்சியாக உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டத்தை விட இந்த ஆண்டு அப்படிங்கிறது இருக்க போது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய அந்த 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொறுத்த நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்களை அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தால் விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வரும்போது உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும்.